Hello friends, welcome back to All in One Facts Tamil.
இன்னைக்கு என்ன ஷார்ட் ஸ்டோரி பார்க்குறோம்னா, கட்டுப்பாடு வேண்டும்.
எது?
ஒரு விவசாயி ஒருத்தர் புதுசா ஒரு ஆலமர கண்ணை தன்னோட தோட்டத்துல நட்டு வச்சாரு. அது காத்துல அசைஞ்சு ஒடியாம இருக்கிறதுக்கு அது பக்கத்துல குச்சி நட்டு செடியை அதுல கட்டி வச்சிட்டாரு. பிறகு அதை சுத்தி வலையால் வேலி அமைச்சாரு. நேரத்துக்கு நேரம் தண்ணீரும் உரமும் போடப்பட்டது. இதை பார்த்துட்டு வந்த எதிரில் இருந்த காட்டு செடி ஒண்ணு, இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? எங்களை பார்த்து நாங்கள் எவ்வளவு சுதந்திரமா இருக்கோம், ஆனா நீயும் குச்சியால் கட்டப்பட்டு கூண்டுக்குள்ள அடைப்பட்டு கிடக்குற ஏன் அப்படின்னு ஏளனமா பார்த்துதான்.
உன்னால விஷம் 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 விஷம்.
ஆலமர செடி யோசிக்க ஆரம்பிச்சது. நானும் பிற செடிகளைப் போல சுதந்திரமா வாழ்ந்தா என்ன?
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான்.
எப்படியாவது இந்த வாழ்க்கையில இருந்து வெளியில வரணும் நினைச்சிட்டு இருக்கும்போதே மறுநாள் அந்த காட்டு செடி இருந்த இடம் தெரியாம சுத்தம் செய்யப்பட்டது.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா?
அந்த காட்டு செடியும் வெட்டி தூக்கி எறியப்பட்டது. அந்த வழியா வந்த விவசாயியோட மகன், இது என்ன செடிப்பா, ஏன் வலையெல்லாம் போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டானாம். இதுவா, இது ஆலமர செடி. இது மத்த செடி மாதிரி சீக்கிரமா வளர்ந்து சீக்கிரமா அழிஞ்சு போறது இல்ல, பல நூறு வருஷம் வாழ்ந்து பயன்படக்கூடியது. அதான் இதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாராம் விவசாயி. தன்னை கட்டி வச்சிருக்கும் குச்சியும் சுத்தி இருக்கும் வேலியும் நான் இன்னும் நன்றாக வளர்வதற்கு தானே தவிர சுதந்திரத்தை பறிப்பதற்கு அல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டுதான். நீங்க ஆலமரமா வளரணும் அப்படின்னா சில கட்டுப்பாடுங்க இருக்கதான் செய்யும். Self discipline அப்படின்றது உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கு ரொம்பவே அவசியம்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்.
இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye.